அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவையே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பேசணும், அதனால் கடகடன்னு பேசிடுறேன். நம்பர் 1 வந்து திருமீச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு வெள்ளி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கான நம்பர் 7200569569. திரு பாஸ்கர் அவர்கள் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ரசீது வாங்கி கொடுத்துருவாரு. ஏற்கனவே வெள்ளி கொடுத்தவங்க ரசீது வரலன்னா கேட்டு வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நாங்கள் ஃபெசிலிட்டேட் பண்ணுறோம், அவ்வளோதான். காளிமலை கோயிலுக்கு இந்த முறை நிறைய நட்சத்திரங்கள்லாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். சினிமா நட்சத்திரங்களா டிவி நட்சத்திரங்களான்னு தெரியாது. என் நண்பர் ஒருத்தர் வந்து நான் அமுச்சு விட்றேன்னு சொல்லியிருக்காரு. இது நல்ல விஷயம், என்ன நல்ல விஷயம் எடுத்து பண்ணுறீங்க, அப்போ மக்களுக்கு எல்லாம் தெரியணுன்றதுக்காக அவர் அது பண்ணுறாரு. ஸோ அந்த வகையில் 13ஆம் தேதி ஜனவரி அங்கே பொங்கல் பெருவிழாக நம்ம கொண்டாடுவோம். காளிமலை வர்றதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா 63 79 66 79 82 6379667982. கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஃபுட் அப்படின்னா அதுக்கான நம்பர் 9677017455 96 770 17455. மதுரை ப்ரோக்ராமில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா 9150623623 91 50 623 623. அதே போல் காசி ப்ரோக்ராம் என்கிட்ட நம்பர் கொடுத்தனால சொல்கிறேன். நீங்கள் காசி போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா 91 59 61 61 61 9159616161 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது ஜென்ரலான விஷயம். நம்பர் 2 வந்து இது வந்து நம் தாயார். என்னென்னா வந்து நான் இன்றைக்கி ஒருத்தரை பார்க்க போயிருந்தேன். வடபழனியில் ஒருத்தரை பார்க்க போயிருந்தேன். ரொம்ப முக்கியமான மனிதர். தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே அவருக்கு தெரியும், ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் அவருக்கு தெரியும். நான் பார்க்க போயிருந்தேன். அப்போ பார்க்க போனோட மகன் என்ன சொன்னார்னா, அங்கிள் இது மாதிரி கீழே தான் வந்து நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் வந்து தங்கியிருக்காருன்னு. அப்புறம் அவரை போய் சேவிச்சுட்டு அவர் பதிலுக்கு வந்து அட்சதை போட்டு மரியாதையெல்லாம் கொடுத்து உட்கார சொல்லி அதுக்கப்புறம் வந்து பழம் கொடுத்து ரொம்ப மரியாதையாக நடத்தினார். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயிலுடைய ஸ்ரீ மணவாள மாமுனிகள் மடம்னு ஒன்று இருக்குது. அது ஒரு 24வது பீடாதிபதி தான் ஸ்ரீ ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஜீயர். எனக்கு ரொம்ப பிடித்தமான மனிதர். ஏன்னா வந்து ஒரு நல்ல சோல். அவர் வந்து திருத்தண்டி சின்ன ஜீயரோட கூட இருந்தவர். அதுக்கு மேலே வந்து ஆண்டாள் கோவில் சம்பந்தமாக, ஆண்டாள் சம்பந்தமாக வைரமுத்து வந்து கிண்டல் பண்ணும்போது, கேலி பண்ணியபோது தைரியமாக வந்து தெருவுக்கு வந்து கேள்வி கேட்டவர். இன்ஃபேக்ட் அவரை நான் தான் சென்னைக்கு கூப்பிட்டு போகிறேன். அவர் திருச்சியில் தான் இருந்தார். அவர் ஜீயர் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் அந்த ஊர் வழியெல்லாம் போகும்போது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தார். நான் என் காரில் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து கூப்பிட்டு சென்னை கூப்பிட்டு வந்தேன் போராட்டத்துக்கெலாம். ரொம்ப அதாவது ஒரு மேலே கீழேலாம் பாகுபாடு இல்லாமல் ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்கிட்டார். அப்போ அவர் கூட போகும்போது அவர் கொஞ்சம் லேட்டாச்சு. ஏன்னா அவர் சாப்பாடு அவரே சமைக்கிறார், வேறு யாரையும் சமைக்க விடாமல் சமைச்சிருந்தா வெளில வந்து எதுவுமே சாப்பிடல, தண்ணி மட்டும் குடிச்சிட்டாரு. வேறு ரொம்ப கட்டுக்கோப்பான ஒரு மனிதர், ஒரு அற்புதமான சோல். அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், ஒரு 2 days back தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் கொடுத்து உங்கள் வீடியோ பார்த்தேன், எனக்கு யாரோ காமிச்சாங்க, எனக்கு நீங்கள் பேசுனது சரி, நான் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. ஒன்று. ரெண்டாவது அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் என் கூட வந்து இன்னொரு ஒரு VVIP அவர்கிட்ட சொல்கிறாரு என்னென்னா, இந்த மாதிரி சொக்கலிங்கம் வந்து அந்த கோயிலுக்கு வரதில்லை, அவர் ஆண்டாள் பிடிக்காமல் இல்லை, அவருக்கு ஆண்டாள் தான் உயிர், அங்கே நடக்கக்கூடிய அக்கிரமங்கள் பிடிக்காமல் வரதில்லை, ஆனால் ஆண்டாள் அவர் நிச்சயமாக வரவழைப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தார். அப்புறம் கோயில் கட்டுறதை சொன்னால் நானே வரேன் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து இந்த ஃபோட்டோ கொடுத்தார். இதில் என்ன பியூட்டினா, இந்த ஃபோட்டோ நான் தான் வந்து எங்கள் டீம் சார்பாக பிரிண்ட் பண்ணி கொடுத்தது போன வாட்டி. மார்கழி மாதம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாயார் சன்னதிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மடத்தினுடைய சீஃப் ஜியர் வந்து என்ன, அவரை நான் பார்க்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அவர் இங்கே இருக்கிறதுலாம் எனக்கு தெரியாது. ஒரு டாக்டர் வீட்டில் தங்கியிருக்காரு வடபழனியில். எதேச்சியாக போகிறேன், நான் பிளான்ட் ஆக்டிவிட்டிக்காக போகிறேன், அங்கே எதேச்சியாக யாரோ சொல்கிறாங்க, அவரை போய் பார்க்குறேன். அப்போ ஆண்டாளுடைய பிரசாதமும் எனக்கு கிடைத்து, ஆண்டாளுடைய ஃபோட்டோவும் எனக்கு கொடுத்து, நீங்கள் கட்டாயம் வெகு விரைவில் நீங்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வருவீங்கன்னு ஆசீர்வாதமும் பண்ணார். அந்த ஒரு மகானுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் கொடுத்தது எனக்கே திரும்ப கிடைச்சது அப்படின்னு நான் அந்த இடத்துல இப்போ அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். எத்தனையோ ஃபோட்டோ கிடைக்கலாம், ஆண்டாள் is always Andal தானே, ஆண்டாள் வந்து சூப்பர் ஸ்பெஷல் தானே. ஸோ இந்த நல்ல நாளில் அந்த ஆண்டாள் ஃபோட்டோ கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தது. அந்த ஜியருக்கு என் மனமார்ந்த நன்றி. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து வெஜிடேரியன் பற்றி ஒரு கதையை நண்பர் ஒருத்தர் கோபிச்செட்டிப்பாளையம் தான் அமைச்சிருந்தார், குணசேகர் சார். அவர் அது வந்து யார் சொன்னா வாரியார் சொல்லியிருக்கார், வாரியார் சுவாமிகள். என்னென்னா, யானை வந்து அசைவம் சாப்பிட்றதில்ல, ஆனால் அது வந்து பயங்கரமான பெரிய உருவம், பயங்கர பலமான சக்தி வாய்ந்த ஒரு மிருகமாக இருக்குது. அது மாதிரி குதிரை பார்த்திங்கன்னா அசைவம் சாப்பிட்றதில்ல. ஆனால் அதை விட வேறு எதுவும் வேகமாக ஓட முடியும்னா அந்தளவுக்கு வேகமாக ஓடக்கூடியது. மூணாவது மாடு பார்த்திங்கன்னா அதை மாதிரி இழுக்கக்கூடிய திறன் வந்து வேறு எதுக்கும் கிடையாது. ஆனால் அது அசைவம் சாப்பிட்றதில்ல. அப்போ மனிதன் மட்டும்தான் அசைவம் சாப்பிட்டா பலம் வருமா, சக்தி வருமா அப்படின்னா அந்த கேள்வியை உங்களுக்கே நான் விட்டுறேன். அசைவம் தவிர்ப்போம், சைவத்துக்கு மாறுவோம். பிள்ளைகள் வந்து சாப்பிட்டுட்டு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. பெரியவர்கள் நல்லா 21 வயசுக்கு அப்புறம் நீங்கள் ஆயிட்டிங்கன்னா, 21 வயசுக்கு அப்புறம் ஆண் பெண் இருவருமே பெரியவர்கள் தான். ஸோ அசைவம் தவிர்ப்பது நல்லது, சிறப்பு அப்படின்றது எனக்கு தாழ்மையான கருத்து. இந்த செய்தியை சொன்னது வந்து வாரியார் சுவாமிகள். அப்புறம் இந்த Anna University மேட்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு தகவல் என்னென்னா, அந்த ரவுடி ஞானசேகர், அந்த கை கால்லாம் உடஞ்சிருக்கு இல்லையா போலீஸ் ட்ரீட்மெண்ட்டில். ஆக்சுவலாக வந்து அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் திமுகவுடைய பிரமுகர், முன்னாள் ரவுடி, கோட்டூர்புரத்தில் கோலோச்சி ரவுடி ஜிம் ஏழுமலைன்னு ஒருத்தர் உண்டு. அவருடைய சீடர்கள் தான் இந்த சண்முகம், ஞானசேகர்லாம். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் கார்ப்பரேஷன் எலெக்ஷன், சென்னையில் தமிழ்நாடு எம்எல்ஏ எலெக்ஷனில் சென்னையில் திமுக க்ளீன் ஸ்வீப் பண்ணாங்க. கார்ப்பரேஷன் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா மாநகராட்சி எலெக்ஷனில் 5 தொகுதியில் தான் அதிமுக ஜெயிக்கும். அதில் ஒரு தொகுதி கோட்டூர்புரம். காரணம் இந்த சண்முகம் மற்றும் இந்த ஞானசேகருடைய அராஜகங்கள். இது என்னென்னா வந்து ஞானசேகர் ஒரு கிறிஸ்துவர், ஒரு தலித் கிறிஸ்துவர். அவருக்கு வந்து ஒரே வீடு, ஒரே வீட்டில் 2 மனைவிகள். முதல் மனைவி வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில், எந்த பல்கலைக்கழகத்தில் சம்பவம் நடந்ததோ அதே பல்கலைக்கழகத்தில் ஒரு டெம்பரவரி ப்ரொஃபஸராக வேலை பார்க்குறாங்க போல் இருக்கு, லெக்சரராகவோ ப்ரொஃபஸராகவோ. அது அவங்க ஒய்ஃப் அங்கே ஒர்க் பண்ணுறதுனால தான் இவர் அடிக்கடி இந்த தார் ஜீப்பில் கருப்பு சிவப்பு கொடி போட்டுட்டு ரெகுலராக காலேஜுக்கு போயிட்டு வருது. அவ்வளோ சீக்கிரம்லாம் அந்த காலேஜுக்குள்ளே போக முடியாது. ஸோ அந்த திமுக தோக்கிற அளவுக்கு மக்கள் இந்த அளவுக்கு வெறுப்பில் இருக்காங்கன்னா அது வந்து அப்போ எந்த அளவுக்கு இவங்க அராஜகம் இருந்திருக்கும். ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, கஞ்சா விற்கிறது, எல்லா விஷயங்களுமே. இன்ஃபேக்ட் இவர் முதல் நாள் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போய் விசாரிச்சிருக்காங்க. அப்போ வந்து அந்த சண்முகம் வந்து இவர் கூப்பிட்டு போயிடுறாரு. இவர் இப்போ இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியத்துக்கு மிக நெருக்கமானவர்கள். ஏற்கனவே மா சுப்பிரமணியத்துடைய நெருக்கமான ஒருத்தர் தான் விநாயகன் ஒருத்தர். அவர் வந்து பெசனரை சேர்ந்தவர். அவரும் அவருடைய பையனும் கும்பலும் சேர்ந்து ஒரு வக்கீலையும் 2 வக்கீலை ஓட ஓட அடித்து முகத்தை உடைச்சாங்க. அது ஒரு கோர்ட்டில் கேஸ் பெண்டிங். மா சுப்பிரமணியம் ஒரு நல்ல மனிதர். ஏன் இந்த ரவுடிகளோட சாகவாசம்ன்றது தெரியல. அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அப்பழுக்கில்லாத ஒரு மனிதர், டீ டோட்லரு, நல்ல மனிதரும் கூட. நான் அவரை பற்றி எந்த குறையும் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவர் ஏன் இது போல் ரவுடிஸ்லாம் வந்து ரவுடிஸோட சகவாசம் வச்சுருக்காருன்னு தெரியல. ஸோ போலீஸ் வந்து டெஃபினட்டாக இந்த கேஸை ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணணும். இது பண்ணலைன்னா இது வந்து சிபிஐ தான் ரெஃபர் பண்ணுவான்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து இந்த ரவுடி சாதாரண ரவுடியாக பார்க்கப்படல. அவனோட முதல் மனைவி வந்து ப்ரொஃபஸரை, இந்த ப்ரொஃபஸராக, இது எந்த பத்திரிகையிலும் வரல, நான் I'm telling you, ஒரு கன்சால்டேட்டட் பே வாங்கிட்டு டெம்பரரி ப்ரொஃபஸராக லெக்சரராக இருக்காங்க. லெக்சராக ப்ரொஃபஸர் எனக்கு தெரியல. ரெண்டாவது மனைவி பார்த்திங்கன்னா சரண்யான்னு சொல்லிட்டு அந்த அம்மா பேர் I think. அவங்க வந்து +2 படிக்கும்போதே, ஸ்கூல் படிக்கும்போதே இவர் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இவருக்கு மேலும் சில திருமணங்கள் உண்டுன்றது தகவல் அது நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாத விஷயத்தை நம்ம ஊர்ஜிதமான விஷயத்தை சொல்லக்கூடாது. இது ரெண்டும் கன்ஃபார்ம். இது கோட்டூர்புரத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. கோட்டூர்புரம் இன்றைக்கி நிம்மதியாக இருக்கான். இன்றைக்கி அந்த ஊரே இவங்க திமுக காரங்க யாருமே கிடையாதான். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க மக்கள் அப்படின்னும் போது யோசிச்சு பாருங்கள். அப்போ இந்த நிலைமை திமுக அண்ணா திமுக இல்லாமல் தமிழ்நாடு மாறிச்சுன்னா அப்போ எவ்வளோ பெரிய அமைதி பூங்காவாக மாறும் அப்படின்றது யோசிச்சு பாருங்கள். நினைக்கவே சந்தோஷமாக இருக்குல்ல. அந்த நல்ல நாள் வரட்டும், நல்ல நாள் வரும், வர வைப்போம், பார்க்கலாம். போலீஸ் வந்து நல்லது பண்ணணும்னு நம்புகிறோம். இந்த அருண் கமிஷனர் அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அண்ட் டிசிப்ளினான ஒரு பர்சனாலிட்டி. இறங்கி அடிப்பார் நினைக்கிறேன். தேவைப்பட்டதாக என்கவுண்டர் பண்ணால் கூட அவர் மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. திரு அண்ணாமலை அவர்கள்லாம் வந்து சவுக்கடி அடிச்சதெல்லாம் வந்து சிலர்லாம் வந்து ஒரு மாதிரி கிண்டல் பண்ணாலும் பரிகாசம் பண்ணாலும் அவரை வந்து ஒரு ட்விட்டர் சாரி டோல் மெட்டீரியல் ஆக்கினாலும் அவர் ஒரு ஐபிஎஸ் படித்தவர், அவங்க மனைவியும் படித்தவங்க, ஒரு டீசெண்டான கம்யூனிட்டி பேக்ரவுண்டு, நல்ல வசதி வாய்ப்புகள் உள்ள ஆள், வேர்ல்டு ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு சொசைட்டிக்கு சர்வீஸ் பண்ணணும்னு வந்த ஆள், ஒரு சவுக்கால் அடிச்சுக்கிறான் அப்படின்னா அது தரந்தாழ்ந்த விஷயமாக ஒரு இடத்துல பார்க்குற மக்கள் ப்ரொஜெக்ட் பண்ணாலும் அது நமக்கு நாமளே அடிக்க வேண்டிய ஒரு விஷயமா பார்க்குறேன். இப்போ பொம்பளை பிள்ளை பெற்றவங்க அத்தனை பேரும் வெட்கி தலை குனியணும். ஏன்னா அந்த அந்த சம்பவம் வந்து யாருக்குமே தெரியல, அது எவ்வளோ கொடூரமாக அந்த பெண்ணை நடத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக நடத்திருக்காங்க. ஸோ அண்ணாமலை சவுக்கால தன்னை அடிச்சுட்டாருன்றது கிண்டல் பண்ணுறதை விட்டுன்னு அண்ணாமலை முட்டாளா அப்படிலாம் கிண்டல் பண்ணுறதை விட்டுட்டு இதில் அரசியல்லாம் பார்க்காம நம்ம அத்தனை பேருமே சவுக்கால அடிச்சுக்கணும். ஏன்னா ஒரு தரங்கெட்ட ஒரு சொசைட்டியில் நம்ம வாழ்கிறோம். அந்த குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கு ஒரு போலீஸ்ன்ற மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கிறோம். அந்த எஃப்ஐஆரை லீக் பண்ணதெல்லாம் பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. இது வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேட் பண்ணால் தான் சரியாக இருக்குன்றது என்னோட தாழ்மையான கருத்து. பார்ப்போம், இது நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த மாதிரி திருப்பதி வந்து ட்ரிப்பு we are டெஃபினட்டாக நம்ம போக போகிறோம். We are on the job. நான் இல்லைன்னா கூட நண்பர்கள் வந்து அது சம்மந்தமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அது சம்மந்தமாக வெகு விரைவில் கொஞ்சம் நல்ல செய்தி சொல்கிறேன். இன்றைக்கி வந்து அலுவலகத்தில் $1 100 நம்பர் திரு பூபதி அவர்கள் வந்து பள்ளிக்கரிலேருந்து வந்து எனக்கு கொடுத்துருக்காரு. மக்களுக்கு கொடுக்க சொல்லி அவருக்கு என் மனமார்ந்த நன்றி.
ஐந்தாவது வந்து திருமதி கோமதி, சமீபத்தில் ஆனந்தவரில் பெரிய அளவில் பாராட்டு பெற்றவர். அவரும் அந்த கோட்டுப்புறத்தை சேர்ந்தவர். போன வாரம் அவர் வந்து அந்த ஊரே அவரால் பெருமைப்பட்டது. இந்த வாரம் அந்த ரவுடியால் இந்த ஊரே சிறுமைப்பட்டு நிற்குது, அந்த கோட்டுப்புறன்ற ஊரே. ஸோ அந்த கோமதி வந்திருந்தாங்க. அப்போது அவங்க பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஃபுட்லாம் ப்ரொவைட் பண்ணிவிட்டு நேற்று திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுப்பாளையத்தை சேர்ந்த அன்பு சகோதரர் கதிரவன், அவங்க சகோதரிகள் சங்கீதா, சுசீலா எல்லோரும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு 10 புடவையோ 12 புடவையோ கொடுத்துருந்தாங்க, வேஷ்டிகள்லாம் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் அவங்ககிட்டே கொடுத்து, அம்மா இது வந்து ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க, டிசர்விங் பீப்புளுக்கு நீங்களே கொடுத்துருங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஸோ நேற்று புடவைகளையும் வேஷ்டியும் கொடுத்த கதிரவன் உடைய குடும்பத்துக்கு சகல சௌபாக்கியங்களும் உண்டாகட்டும். நேர்மையான முறையில் உணவு வழங்கக்கூடிய பணியை எடுத்து செல்லக்கூடிய கோமதி அவர்களுக்கும் நல் வாழ்க்கை கிடைக்கட்டும். நல்ல வாழ்வு, நல்ல உயர்வோடு கூடிய வாழ்வு கிடைக்கட்டும். இன்ஃபேக்ட் வந்து திருமதி கோமதியை கூட வந்து இந்த ரவுடி ஞானசேகர் மாட்டிருக்காரு. அவங்க இருக்கிற வீட்டை வந்து இடத்த நீங்கள் காலி பண்ண, ரவுடியை அனுப்புறது பயங்கரமாக மாட்டிருக்காங்க. இவங்க உன்னால் ஆனதை பார்த்துக்கோ, நான் இந்த ஊருக்காரி, நான் வந்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவன், என்ன காலி பண்ணுறதுல உங்களுக்கு தைரியம் இருக்கா? நான் உள்ளூர்காரி, எங்கள் சமுதாயத்தில் தான் சென்னைன்ற ஊரே அப்படின்ற இடத்துல என்ன நீ காலி பண்ணிவிட்டு வெளியூர்காரனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா நீயா நானான்னு பார்த்துலான்னு தில்லா ஒரு பெண்ணு நிற்க போய் தான் அவங்க வந்து அதுக்கப்புறம் அந்த ஆட்சி மாற்றம் 2011 ஏற்பட போய் அந்த பிரச்சனை அப்படியே அமுங்கி போயிடுச்சு. ஆனால் இவங்களும் அவரால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது ஒரு துணை செய்தி. அப்புறம் நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம்னா, நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, அந்த தலகாணி மேலே உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, உட்காந்தா கடன் வரும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம மெத்தையில் படுக்கிறவங்க எல்லாமே யோசிச்சு பாருங்கள். இப்போ தலகாணி பஞ்சில் பண்ணுறாங்கன்னா, ஆனால் பஞ்சில் பண்ணுறனால கடன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ தலகாணி பஞ்சில் பண்ணுறாங்கன்னா மெத்தை வந்து என்ன கல்லில் பண்ணுறாங்களா முள்ளில் பண்ணுறாங்களா, அதுவும் பஞ்சு தானே. ஸோ காலத்துக்கு ஒவ்வாத பேச்சுக்களும் முட்டாள்தனமான இது ஒரு லூசுத்தனமான இந்த ஐடியாஸு, இந்த மாதிரி ஒரு இடியாட்டிக் விஷயத்தை பரப்பக்கூடிய ஆட்கள் கூட பழக்கிறத நிறுத்துங்க, இது மாதிரி பேசுறதை நிறுத்துங்க, இது மாதிரி கேட்கறத நிறுத்துங்க. இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையின் உச்சக்கட்டம். ஸோ நாம் நம்மளை திருத்திப்போம். அண்டு வந்து உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் என்ன, எனக்கு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, சொக்கலிங்கம் உன்னை வந்து பணம் ஏமாற்றிருக்காங்க ஒருத்தன் ஏமாற்றி, ஃபார் எக்ஸாம்பிள் சேலம் பக்கத்தில் ஒருத்தன் ஏமாற்றிட்டான், பச்சை துரோகம் பண்ணியிருக்கான் அப்படின்னு வச்சுப்போம் உதாரணத்துக்கு. இன்னொருத்தன் வந்து உன்னை கொலை பண்ண ஆள் அனுப்பிச்சவன், அவன் வந்து ஏதோ சென்னையிலன்னு வச்சுப்போம். இன்னொருத்தன் வந்து உன்னை ஆளை வச்சு அடிச்சிருக்கான், மதுரையை சேர்ந்த ஒருத்தன். ஒரு உதாரணத்துக்கு ஊர்லாம் சொல்கிறேன், இதில் அமெரிக்கான்னு கூட வச்சுங்க. இன்னொருத்தன் வந்து உன் சொத்தை அபகரிச்சிட்டான், அமெரிக்காவை சேர்ந்த ஒருத்தன். மலேசியாவை சேர்ந்த ஒருத்தன் வந்து உன் காரை திருடிட்டு போயிட்டான். சிங்கப்பூரை சேர்ந்தவன் உன் ரூபா நோட்டு நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டான். இது போல் ஆயிரக்கணக்கான துன்பங்கள் உனக்கு வந்து கொடுத்துருக்காங்க மக்கள்னு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம்.
ஆனால் இதில் வந்து நீ எந்த துன்பத்தை மன்னிப்பாய், உனக்கு துன்பம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதோட வலி அதிகமாக இருக்குல்ல, எந்த வலியை நீ வந்து மறந்து மன்னிப்பாய், எதை மறந்தும் வந்து மன்னிக்க மாட்டாய் அப்படின்னு என்ன ஒரு கேள்வி ஒரு சின்ன கேஷுவல் டிஸ்கஷனில் கேட்டபோது நான் சொன்னது தான். எந்த சூழ்நிலையும் என்னால் வந்து மன்னிக்க முடியாத குற்றமாக நான் பார்ப்பது இந்த புறம் பேசுவதை நான் பார்ப்பேன். ஏன்னா உச்சக்கட்ட நெகட்டிவிட்டி இன்பில்ட்டாக உள்ளவங்க வந்து புறம் பேசுகிறவங்க தான், பிறரை பற்றி பேசுபவர்கள். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதாவது என்னோட அம்மாவே நீங்கள் வந்து கண்ணந்துண்டமாக வெட்டி கூறு கூறாக வெட்டி போட்டாலும் சரி ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்படின்னு அந்த காரணத்தை ஏன்பா அது மாதிரி பண்ணேன்னு உட்காந்து கூட பேசலாம். இல்லை வந்து எனக்கே வந்து ஆயிரக்கணக்கான துன்பங்கள் நீ கொடுத்தா கூட உட்காந்து பேசலாம், ஏன்பா அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு. ஆனால் உட்கார்ந்து பேசவே கூடாத ஒரு விஷயம், காது கொடுத்து கேட்கக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் புறம் பேசியவர்கள், புறம் கேட்டவர்களை வந்து நீ மன்னிக்கக்கூடாது, உன் பக்கத்துலேயே நீ வச்சுக்கூடாதுன்ற தாழ்மையான கருத்து. நான் நிறைய முறை இதெல்லாம் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். அதாவது நான் என்னுடைய மனைவிலாம் வெளியில் வந்து மேக்ஸிமம் வந்ததில்லை, ஒரு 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 இரு முறை திருச்செந்தூர், அதை தவிர மேக்ஸிமம் எங்கேயும் வந்ததில்லை, அவ ப்ரிஃபர் பண்ணுறதும் கிடையாது. அந்த முறை வந்தப்போ ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு ஒரு வளையல் ஏதோ போட்டிருக்கா, இது வந்து இந்த வைர வளையல் யார் வாங்கி கொடுத்தது, இந்த புடவை யார் வாங்கி கொடுத்துருப்பா, அப்போ இந்த ஜாக்கெட் யார் தைச்சி கொடுத்துருப்பா, அதாவது இந்த பொட்டு வந்து சொக்கலிங்கத்துக்கு யாராவது ஓசியில் கொடுத்துருப்பாங்களா, இது போல் வந்து ஒரு கீழ்த்தரமான பேசக்கூடிய கூட்டம் ஒரு பக்கம். உதாரணத்துக்கு நான் அதெல்லாம் சொல்கிறேன், நான் இதெல்லாம் வந்து நடந்திருக்கு எனக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உச்சக்கட்ட கேவலமான விஷயங்கள் அப்படின்னு நான் பார்த்தா ஒரு செய்தி உண்மையாக இருக்காது. இது எனக்கு இல்லை, பொதுவாகவே ஒரு பெண்ணை பற்றி பேசும்போது அவள் வந்து நடத்த கெட்டவ, அவள் ஊர் மேயிறவ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள், அது வந்து குறிப்பாக பெண்கள் தான். அப்போ அந்த ப்ராப்ளம் அந்த பெண்கள்கிட்ட இருக்கும். அப்போ நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையுமே வந்து அடுத்தவன் என்ன பண்ணுறான், என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு ஆராயக்கூடிய ஆட்கள், புறம் பேசுகிறவங்கள வந்து மன்னிக்கக்கூடாது. நான் மன்னிக்க மாட்டேன். நான் என்ன குற்றம் எனக்கு அகேன்ஸ்டாக பண்ணியிருந்தாலும் மன்னிச்சிருவேன். அந்த புறம் பேசுகிறவங்களை மட்டும் நான் மன்னிக்க மாட்டேன். நான் வந்து அப்படியே நான் என்னை சைலண்ட் மோடுக்கு கொண்டு போயிருப்பேன். ஏன்னா வந்து அது வந்து ஒரு டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா பை பிறப்பாலே அது வர்றது. அது எந்த சூழ்நிலையும் அதை மாற்ற முடியாது. அப்போ நீங்களும் வந்து எந்த தவறு உங்களுக்கு எதிராக யார் செய்திருந்தாலும் மன்னிச்சுங்க. பணத்தை ஏமாத்துறானா, துரோகம் பண்ணானா, உங்கள் மனைவியை கைப்பிடிச்சிருத்தானா, மிஸ்பிஹேவ் பண்ணானா, என்ன தவறுனா மன்னிங்க. நான் I'm least father. ஆனால் புறம் பேசுறவங்களை மட்டும் மன்னிக்காதீங்க. ஏன்னா புறம் பேசுறவனுக்கு எல்லா அயோக்கியத்தனமும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய சிங்கிள் ஸ்டாப் ஷாப். இந்த Under the one roof you can get everything சொல்லுவாங்க. அந்த லூலு மால் மாதிரி எல்லா விஷயங்களும் இங்கே கிடைக்கும், வால்மார்ட் மாதிரி எல்லா விஷயங்களும் கிடைக்குன்னா எல்லா தவறுகளையும் உள்ளடக்கி ஒருத்தர் இருக்கான்னா அவன் வந்து கட்டாயம் புறம் பேசுகிறவனா இருப்பான். அப்போ புறம் பேசுகிறவன் ஒதுக்கிட்டாலே எல்லா தவறுகளையும் உள்ளடக்கிய தப்புகளையும் உள்ளடக்கிய ஒருத்தரை நீங்கள் விளக்கிறீங்க. அப்போ உங்கள் லைஃப் பாசிட்டிவான விஷயத்துக்கு போயிடும். ஸோ நீங்களும் புறம் பேசுகிறவங்களும் மன்னிக்காதீர்கள் எந்த சூழ்நிலையுமே. அதை மன்னிக்கிறதும் ஒன்று தான். நாகப்பாம்பையும் நல்ல பாம்பையும் ரெண்டு பாக்கெட்டுக்குள்ளே விட்டுட்டு இன்னொரு பாம்புக்கு முத்தம் கொடுக்குறதும் கொடிய விஷம் உள்ள கருநாகத்துக்கு முத்தம் கொடுக்குறதும் ஒன்று தான். அண்டு இன்னொரு விஷயம், ஒரு சைக்காலஜிக்கலான விஷயம், இந்த ஷோல்டரை இப்படி இப்படி தூக்கி தூக்கி பேசுவாங்க, இந்த கண்ணை இப்படி சிமிட்டிப்பாங்க, இப்படி சிமிட்டிப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்துருக்கேன், எங்கள் என்னோடய சித்தப்பா வந்து இப்படி இந்த பழக்கம் உண்டு. அது போல் இன்னும் 2-3 பேர் நான் பார்த்துருக்கேன். அவங்களாம் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க ரொம்ப நெகட்டிவான பர்சனாலிட்டிஸ்னால் அந்த ஷோல்டரை தூக்கி பேசுகிறவங்க. அப்புறம் வந்து காலை ஆட்டுறவன், அந்த எனக்கு வந்து காலை ஆட்டுறவனை பார்த்தாலே வந்து அவனுக்கெல்லாம் வந்து பாம்பேயில் கூப்பிட்டு போய் அந்த மாற்று பாலின அறுவை சிகிச்சை பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு கோபம் வரும். இந்த கண்ணை சிமிட்டுறவனும் ஷோல்டரை தூக்கி பேசுகிறவங்களும் சூசைட் பண்ணிக்கிறாங்க நான் பார்த்த வரைக்கும். ஸோ உங்களை யாராவது இருந்தாங்கன்னா அதை மாற்றிக்க சொல்லுங்கள். அவங்க அவங்க பெண்களை ஹாப்பி, அவங்களோட பொண்டாட்டியை ஹாப்பியாக வச்சுக்க மாட்டான். இந்த ஷோல்டரை தூக்குறவனோ கண்ணை சிமிட்டுறவனோ, அது வந்து பொதுவாக இந்த பழக்கம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தா இயற்கையாகவே குள்ளமாக இருக்கவங்களுக்கு இருக்குது. உயரமாக இருக்கவங்க கண்ணை சிமிட்டி நான் பார்த்ததில்ல, தோலை தூக்கி நான் பார்த்ததில்ல. இது சத்தியமான உண்மை. அப்போ வந்து அவங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்க தன்னுடைய சொந்த மனைவியை சந்தோஷமாக வச்சுக்கிறதில்ல, அந்த மனைவியுடைய வாழ்க்கையை கொல்வதற்காகவே இவன் போன புருஷனாக போகிறான்றது கவனிக்கத்தக்க விஷயம். பெண்களுக்கு இந்த ஹேபிட் இருந்து நான் பார்க்கல. நான் பெண்களில் வந்து காலாட்டி நகம் கடிச்செல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் ஷோல்டரை தூக்கி பேச இப்படி அப்பப்போ தூக்கி விடணும், ரெண்டாவது வந்து கண்ணை சிமிட்டி பேசுகிற ஹேபிட் வந்து பெண்களுக்கு கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து ஹின் பண்ணியிருப்பாங்க, அந்த ஷர்ட்டை வந்து இப்படி இப்படி அப்பப்போ இழுத்து விட்டுப்பாங்க. அது வந்து என்னென்னா வந்து அவங்க மற்றவங்க முன்னாடி பர்ஃபெக்டாக இருக்கணுன்றதுக்காக. ஆனால் அவங்க லைஃப்பில் பர்ஃபெக்டாக இருக்க மாட்டாங்க. அத்தனை கேடித்தனமும் அத்தனை திருட்டுத்தனமும் அத்தனை முள்ள மாதிரித்தனமும் இது போன்ற ஆட்கள்கிட்ட இருப்பதாக நான் வந்து கண்ணால் பார்த்துருக்கேன். ஸோ நீங்களும் நான் சொல்கிறது தவறுனா தவறுன்னு சொல்லுங்கள், சரின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இவர்கள் தன்னம்பிக்கை இல்லாதவர்களாக நான் பார்க்குறேன். அண்டு நம்ம மதுரை ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த மண்டபத்தில் எனக்கு இஷ்டம் இல்லை. அது வந்து ரொம்ப சுமாரான மண்டபம். நான் சொன்னேன், கேட்கல. அந்த team is going with same மண்டபம் அப்படின்னும்போது நம்ம, ஏன்னா அவங்க பணம் செலவு பண்ணுறாங்க, நம்ம போய் அதை கேட்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபுட்டு நான் கொடுக்குறேன், டிவி, அந்த டிவி, எல்இடி, அப்புறம் டிஸ்பிளே, அந்த மிக்சரு, ஃபோட்டோகிராஃபி எல்லாமே வந்து இந்த ஜே டூரிசம் பண்ணுறாங்க. ஸோ மண்டபம் மட்டும் ஆண்டாள் குரூப் பண்ணுறாங்க. அது வந்து படு சுமாரான மண்டபம். நான் சொல்லிட்டேன், நான் அங்கே வந்து எதாவது அசௌகரியம்னா என்னை வந்து அப்புறம் காரி துப்புறோம் கழுவி ஊற்றுறோன்னா சொன்னீங்கன்னா அது நான் அப்புறம் வந்து நான் உங்க கூட சண்டை போட்டுருவேன், கா விட்டுருவேன், ஞாபகம் வச்சுங்க. அது நான் பொறுப்பாக்க மாட்டேன். அங்கே வந்து முதல்ல நான் வந்து தலைவாழை சாப்பாடு தான் நினச்சிருந்தோம், பிளான் பண்ணோம். கீழே மேலேயும் கீழேயும் ஒரு எல்இடி வச்சு சேர் போட்டால் தான் வந்து ஒரு 1000 பேர் உட்கார வைக்க முடியும். ஸோ தயவுசெய்து இங்கே தட்டு, டம்ளர், ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்துருங்க. உங்கள் கேலண்டர்ஸ் கூட எடுத்துகிட்டு போகிறதுக்கு பேக் எடுத்துகிட்டு வந்துருங்க. அண்டு வந்து அந்த கேலண்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமானது என்னென்னா வந்து ஆண்டாள் கேலண்டர் நான் கொடுக்குறேன். நான் வந்து யார் வந்து வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நான் கொடுக்குறேன் கேட்குற கேள்விகளுக்கு. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வாஸ்து ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்ல மறந்த விஷயம், திடீர்னு ஞாபகம் வந்து நல்லா சொல்கிறேன். அதில் வந்து என்னென்னா, அவங்க வந்து திருமணம் பண்ணிக்கிறதில்ல, இல்லை திருமணம் நடந்திருக்காது, பண்ணிக்கிறது இல்லைன்னா நடந்திருக்காது. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஜோசிக்காரங்களாம் வந்து அவனுக்கே திருமணம் நடந்திருக்காது, நீ இந்த கோயிலுக்கு போ கல்யாணம் நடக்கும், இந்த கோயிலுக்கு போ உடனே திருமணம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த இடத்துல நாம் என்ன கவனிச்சிருக்கோம்னா, அப்போது இவனுக்கு ஏன் நடக்கலன்றதான் நம்ம வந்து கவனிச்சிருக்கணும். அது நம்ம யாரும் சிந்திக்கிறதில்ல. ஜோசியம் வாஸ்து யாராவது சொல்லிட்டாலே வந்து அவங்க வந்து பெரிய நாலேஜபிள் பீப்புள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம், which is not actually correct. So நான் நெக்ஸ்ட் டைம்லாம் வந்து ஜோசியம் வாஸ்துலாம் நீங்கள் யார்ட்டையாவது பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், அவனுக்கு அவனோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவனுடைய பிஹேவியர் ஸ்டைல்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கல்யாணம் அவனை யார் வேணால் கூப்பிடலாம், தவறு கிடையாது. ஆனால் வந்து அவனுக்கே திருமணம் ஆகாமல், அவனுக்கே வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம் நடக்காமல், சொந்த வீடு இல்லாமல், குறிப்பாக நீ இங்கே போ வீடு கட்டிடலாம், சொந்த வீடு கிடைக்கும், இங்கே போ உடனே வீடு வேலை முடிஞ்சிடும் ஒருத்தர் சொல்கிறான்னா அது முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம். இது மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. அப்படி ஒரு ஆட்களை நீங்கள் கூப்பிட்டு என்கேஜ் பண்ணுறீங்கன்னா அதோடைய உள்கருத்து என்னென்னா, உங்களை விட அடிமுட்டாள் எவனுமே இருக்க முடியாது என்பது. ஸோ நம்ம முட்டாளாக இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, அறிவாளியாக இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, முட்டாளாக இருக்கக்கூடாது என்பது தாழ்மையான விண்ணப்பம். ஒரு சிறிய கதையோடு நம்ம முடிப்போம். என் அன்பு சகோதரி சிங்கப்பூர்லேருந்து அமைச்ச கதை அது. அப்போது அந்த கதையில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, 9 வருடங்களுக்கு கழித்து ஒரு அம்மா வந்து அவங்க பையனையும் மருமகளையும் பேரப்பிள்ளைகளையும் பார்க்க வருவாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளே வந்தோன்னே அவங்கள எல்லோரும் கட்டி பிடிச்சி வரவேற்பாங்க. அப்புறம் வந்து பேரப்பிள்ளைங்களும் வரமாட்டாங்க. ஏன்னா கல்யாணம் ஆகி 9 வருஷம் கழிச்சு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பையன் வீட்டுக்கு வராங்க. அப்புறம் நம்ம எல்லாம் பேசுவாங்க, நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் மருமகிட்ட போயிட்டு, நீ ரெஸ்ட் எடு, நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலைல உணவுகள் வகை பொங்கல், வடை, இட்லி, சாம்பார், தக்காளி சட்னி, கொத்தமல்லி சட்னி எல்லா விஷயங்களும் பண்ணி ரொம்ப அழகாக பரிமாறுவாங்க. அப்போ அந்த குழந்தைகள் வந்து இதான் பாட்டினோடனே நான் பார்த்துருக்கோம், அப்பா வந்து எனக்கு ஃபோனில் காமிச்சிருக்காருனோடனே அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைகள் ஒட்டிக்கும், பேர பிள்ளைகள். அதுக்கு பிறகு வந்து நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த குழந்தைங்களாம் நல்லா கதை சொல்லுவாங்க, நடந்த விஷயங்கள்லாம் பேசுவாங்க, பழைய கதையெல்லாம் சொன்னோடனே குழந்தைங்க ரொம்ப அட்டாச் ஆகிடும். மருமகளும் அந்த டேஸ்ட் பிடிச்சிரும். அத்தை நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் மத்தியானம் சமைக்கணும். இல்லை இல்லை புளிக்குழம்பு பிடிக்கும், வத்த குழம்பு பிடிக்கும், அதனால் ரெண்டுத்தையும் நான் சமைக்கிறேன். வெந்தய குழம்பு சமைக்கணும், வெங்காய குழம்பு சமைக்கணும், 4 குழம்பு வைக்கிறேன். அப்புறம் பைனாப்பிள் ரசம் எனக்கு பிடிக்கும். அப்புறம் வந்து சூப்பு நான் வந்து முருங்கை இலையில் மிளகு சூப்பு, மிளகு போட்டு சூப் பண்ணி தரணும். நீங்கள் எல்லாம் பேசாமல் இருங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் சமைக்கிறேன். நைட்டு பெரிய வீட்டுக்கு 8 மணிக்கு போகணும், அதனால் எவ்வளோ சீக்கிரம் நான் என்ன பண்ண நினைக்கிறேன் பண்ணிடுறேன். எல்லாம் பண்ணிவிடுவாங்க, எல்லாம் சாப்பிடுவாங்க. பிரமாதமான சாப்பாடு, ரொம்ப அசந்து போயிடுவாங்க மருமக. அப்புறம் பையனு கேட்பான், அம்மா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், உன் மடியில் படுத்துக்கோன்னு. அதெல்லாம் என்னடா வாடான்னு தலையை கோதிக்கிட்டு பையனை படுக்க வச்சுப்பாங்க. பேர பிள்ளைகள்லாம் வந்து அப்பா மேலே படுத்துக்கும். மருமகளும் வந்து ஒரு பக்கம் கையை அரவணைச்சிக்கிட்டு உட்காந்து ஏதோ பேசிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் சாயந்தரம் நீங்கள் தூங்குங்க ஒரு 1 ஹவர்னு சொல்லி அவங்க தூங்க வச்சுட்டு அதுக்குள்ளேயே வந்து வெங்காய பஜ்ஜி, அந்த பஜ்ஜி, இந்த பஜ்ஜி, மிளகா கிளகா எல்லாத்தையும் போட்டு ஒரு சம்மர் ரெசிபி ரெடி பண்ணி இவங்க எழுந்திருக்கும் போது வீடு ஃபுல்லாக அந்த பஜ்ஜி ஸ்மெல்லாக இருக்கும். பயங்கரமான ஒரு கார சட்னிலாம் வச்சு ஒரு மிளகா பொடி வச்சு நெய் ஊற்றி பிரமாதமாக சாப்பிட்ருவாங்க. அப்புறம் நைட்டு வரும்போது மிளகா பொடி தோசை முருகலாக போட்டு ஹார்லிக்ஸு, காஃபி, ஃபில்டர் காஃபிலாம் போட்டு கொடுத்து பழைய கதையெல்லாம் பேசி அப்புறம் நைட்டு அவங்க வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நல்லா முருகலான ஒரு மிளகாப்பொடி தோசை, நெய் தோசை எல்லாம் போட்டு அதுக்கு ஒரு 4 சட்னி வச்சு அது ரொம்ப பிரமாதமாக பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் சாப்பிட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்கும்போது பிள்ளைங்கள்லாம் அழுவும், பாட்டி போகாதீங்க பாட்டி, your wonderful பாட்டி, எங்கள் கூட இருங்களேன். இல்லை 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 பெரிய வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 மணிக்கு நான் கிளம்பி ஆகணும் அப்படின்னும் போது கரெக்டாக அந்த 10 நிமிஷம் முன்னாடி ஒரு மெசேஜ் வரும். வேறு பெரிய மெசேஜ் அனுப்பிச்சிட்டா நான் போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கட்டி கட்டி அணைச்சிட்டு அப்போது அவங்க வெளியில் போக எத்தனித்த போது அந்த பையன் கேட்பானா, அம்மா எவ்வளோ பணம் தரணுன்ட்டு. பர் ஹவர் 1500, 12 ஹவர்ஸ் வந்திருக்கேன், 18,000 ரூபாய். எங்களுடைய பேக்கேஜில் வந்து இந்த குழந்தைகளுக்கு வாங்கிட்டு வந்த இந்த ஸ்நாக்ஸு பொம்மைகள்லாம் உண்டு, அதனால் வந்து அதுக்கு பணம் கிடையாது, ப்ளஸ் ஜிஎஸ்டின்னு சொல்லுவாங்களாம். அதாவது அது வந்து என்ன அந்த கதை எப்படி முடியும்னா, ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு அது உறவுகள்.காம்னு ஒரு வெப்சைட்டு, அதெல்லாம் வெப்சைட் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அந்த கதையில் அப்பா அம்மா இல்லாதவங்க இது போல் வந்து ட்ரெயின்டான அம்மா அப்பா இருப்பாங்க. அவங்கள வந்து அந்த மொபைல் ஆப்பில் ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களோட கால் பண்ணால் இது போல் ஒரு நாள் வந்து வாழ்ந்துட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி அந்த கதை முடியும். அதாவது இதில் என்ன விஷயம்னா, இதெல்லாம் வந்து நிஜமாயிடுமோன்னு பயமாக இருக்குது. அதாவது அப்பா அம்மா இருக்கும்போது அவங்கள தொலைச்சிட்டு வாழக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கி வந்துட்டாங்க.
நாளைக்கு வந்து அந்த பேர பிள்ளைகளுக்கு வந்து அந்த அன்பு இல்லாமல் ஒரு பக்கம் வந்து வீணாக போகிறதுன்னு ஒரு பக்கம், ரெண்டாவது அந்த அந்த அதே பிள்ளைகள் வந்து ரொம்ப இப்போ இங்கே Anna University யில் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பொண்ணு மேலே ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அங்கே இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருமே வந்து அந்த திருடனை திட்டிகிட்டு இருக்கோம், ஞானசேகரை குணசேகர ஞானசேகரை. ஆனால் அந்த பொண்ணு படிக்க போன இடத்துல எதுக்கு போய் லவ் பண்ணிக்கிட்டு அந்த மரத்துக்கு கீழே உட்காந்துக்கிட்டு? ஸோ அது அந்த பொண்ணுக்கான கேள்வி. அது எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு புத்திசாலி சினிமா இண்டஸ்ட்ரி வந்து எம்எஸ் பாஸ்கர் நடிகர் மட்டும் தான் கேள்வி கேட்டிருக்காரு, வேறு ஒரு பையிலும் கேட்கல. இது வந்து நல்ல கேள்வி. அந்த அப்போ அது போலலாம் நடக்காமல் ஒரு சிறந்த பிள்ளைகளாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்பா அம்மா நம்ம கூட இருந்தால் தான் நடக்கும். நம்ம சௌரியத்துக்கு நமக்கு வந்து கிரீச், அதாவது குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஜட்டி மாற்றுறதுக்கும் பேட் மாற்றுறதுக்கும் வந்து நமக்கு பெரியவங்க வேணும், நம்ம வேலைக்கு போகணும், நம்ம ஆயா வேலை பார்க்கறதுக்கு அம்மா வேணும், ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்து ஒரு அட்டண்டர் வேணும் அப்படின்னா அது போன்ற இடத்துல அந்த சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்கலாம் வந்து அம்மா அப்பா கூட வச்சுக்கிறாங்க. எல்லாரையும் நான் சொல்லலை, சிலரை. ஆனால் பெரும்பான்மையான இடங்களில் வந்து அப்பா அம்மாவை யாரும் ஆசைப்பட்டு எல்லாம் வைக்கல. ஒரு நேரத்துக்கு அப்புறம் எல்லாம் வந்து இண்டிபெண்ட் லைஃப் தான் லீட் பண்ண ஆசைப்படுறாங்க, which is not actually correct. இது இப்படி போச்சுன்னா இப்போ நான் சொன்ன அந்த கதையோட கடைசி லைனில் ட்விஸ்ட் வந்து பார்த்தீங்களா, 18,000 20,000 ரூபாய்க்கு வாடகை அம்மா அப்பாவை நம்ம கூப்பிட்டு வந்து அவங்க வந்து 10% நீங்கள் பல்க் புக்கிங்னா 10% டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லக்கூடிய காலங்கள்லாம் வரக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. ஆண்டாள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன், அது போல் வரக்கூடாது என்பது. ஸோ நீங்களும் வரக்கூடாது என்று நினச்சிங்கன்னா கொஞ்சம் உங்களையும் மாற்றிக்கொள்ளுங்கள். இது வரைக்கும் அப்படி இருந்தீங்கன்னா, இல்லாத பட்சத்தில் அப்படியே நடைபெறுங்கள், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிவுக்கு தாய் ஆண்டாளுக்கும் நரசிங்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.